ஸ்பர்ஜனின் காலை தியானம், மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. நீர் அக்கிரமத்தை வெறுக்கிறீர். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ஏழு. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். ஒரு மனிதன் பாவத்தை பார்க்கும் பொழுது கோபம் படவில்லை என்றால் அவனிடத்தில் நன்மை என்பது இருப்பதென்பதை குறித்து சந்தேகம்தான். சத்தியத்தை விரும்புகிற ஒரு மனிதன் தவறான சத்தியமல்லாத காரியங்களை வெறுப்பது உண்மையாலுமே தேவைதான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சோதனையை கடந்து போன பொழுது இவ்விதமாக அதை வெறுத்தார். மூன்று முறை அவர் சோதிக்கப்பட்ட பொழுது அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து அது மற்றவர்களிலும் காணப்படாதபடிக்கு அதை வெறுத்தார். அவ்விதமாக அவர் இந்த வெறுப்பை அநேக வேளைகளில் மக்கள் அக்கிரமத்தை வெறுக்காததை குறித்து அவர் மனம் கலங்கினார். அவர் வார்த்தையில் அல்ல, அவருடைய உணர்வுகளில் அதை வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து பரிசேயர் சதுசேயரையும் கடிந்து கொண்டார். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி எட்டில், அப்படியே நீங்களும் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்தில் மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து அநீதியை, பாவத்தை வெறுத்தார். அவருடைய இருதயத்தில் அதிகமாக வேதனைப்பட்டார். அவைகள் ஒழிந்து போகும்படியாகவே அவர் மரித்தார். அவர் அவைகளை அதமாக்கும்படியாக.